ஏட்டி என்ன பண்ணிட்டு இருக்கிய? வெடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
ஏம்மா பொங்கலுக்கு தாம்மா வெடி போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
தீபாவளிக்கு வாங்கின வெடியட்டு மிச்சம் வச்சிருக்கியோ? சரி போடுங்க. நமத்துக்கு மத்தி போயிட்டுனா தூரம் தான் போடணும் பத்துக்க. போன் வருதே. ஹலோ, யாரு?
ஏக்க நான் தாங்க nettavalli.
என்னடி சொல்லு.
ஏக்க இன்னைக்கு போகி பண்டிகைலாக்க மறந்துட்டீங்களா? வீட்டில் இருக்கிற பழசு பட்டையெல்லாம் தூக்கிட்டு வாங்க, போட்டு எரிச்சிருவோம்.
நான் தாண்டி இருக்கிறதுலே பதற பழசு.
அதுக்குன்னு உங்களை போட்டு எரிக்கவா முடியும்? மெண்டல் கணக்காக பேசாதீங்க. பழைய கிழிஞ்சு போன இத்து போன துணிகள் குப்பை குப்பை எல்லாத்தையும் பறக்கிட்டு வாங்க, அங்கே போட்டு எரிப்போம் சரியா? அந்த மூணாவது தெரு முக்கில் ஒரு இடம் இருக்குது பற்றியெல்லாம், ஆ காலியாக இருக்கும்ல, அங்கே தான் சரியா? வந்துருங்க, எல்லாருக்கும் சொல்லிடுறேன் சரியா? வச்சிருந்தேன்.
ஆ ஆட்டு ஆட்டு வாரேன்.
என்னதுமா?
ஏட்டி உங்க கிழிஞ்சு போன துணிகள் இருக்கும்லாட்டி, அதாவது இத்து போய் ஒண்ணுத்துக்கு ஆகாம பிஞ்சு பிஞ்சு இருக்கும்ல, அந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்து வைங்க. போகிக்கு கொளுத்த போப் போறோம். இந்த வெடியிலையும் வெடிக்காத வெடி இருக்கும் பத்தி, நமத்து போன வெடி அதெல்லாம் கொண்டா கொண்டு போய் கொளுத்தி எடுத்துருவோம். சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தாதீங்க. ஏட்டி நீ சொல்றது கரெக்டு தான், சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தக்கூடாது. ஆனா இது நம்ம பண்டிகை எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். சும்மா ஒரு பேருக்கு சம்பிரதாயத்துக்கு கொளுத்தி விட்டுருவோம்.
வெடியெல்லாம் கை வச்சிடாத பத்துக்க, எல்லாம் நல்ல வெடி. போ நீ உன் பழைய சேலையை கொண்டு ஏறி, முதல்ல இந்த ப்ளூ சேலையை ஏறி.
எப்ப பார்த்தாலும் திமிராவே பேசுதாளுவோ, எனக்கு தெரியும் போ.
நல்லா திங்கணும், நல்லா தூங்கணும், இது ஒன்று தான் தெரியும் இந்த கிழவனுக்கு. இல்லைன்னா சினிமால நடிக்க காசு கேட்கணும். ஆளு மண்டையும் பாரு, கோமாளி. மம்மி மம்மி வடிவு மம்மி, அழகான தங்க மம்மி, வாட்டி வா. அப்படி இப்படின்னு நைஸா கோலை போட்டிலாம் மூணாவது பரிசு அடிச்சிட்டேன்னா. ஆ ஏன் வடிவு மம்மி உனக்கு மனசுக்குள்ள இவ்வளவு வன்மம்? வன்மத்தை கக்காத சரியா? உன் மாவாவை ஜெயிச்சா உனக்கு சந்தோஷம் தானே? என்னடி சும்மா மாவா மாவாங்க, விட்ட சொத்துல பங்கு கட்டுறோம் போலயே. கேட்டேன்னு எனக்காக கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ப்பா. சரி கோவப்பட்டுட்டு இருக்க போல. சரி என்ன திங்கத்தா எனக்கு கொஞ்சம். ஏம்மா கொஞ்சோண்டு மாகி கிடந்தது, அந்த மாகியை கிண்டித்துங்க. மாகியா? மாகினா டோனி பேர் தானே மாகிம்பாங்க. அசா இல்லம்மா, நீ என்னத்த உளறுற? அதாண்டி இந்த நூடுல்ஸ் கணக்கா இருக்கும்லாட்டி அது. ஆமா அது பேர் மாகி. ஆமா என் பேர் மேகி. சரி தாய், ஏதோ ஒன்று அதை தான் தின்னுட்டு இருக்கேன். அதெல்லாம் ரொம்ப திங்காத, கொண்டனா திங்க. என்ன காரணம் இல்லாமல் வர மாட்டேன், என்ன விஷயம்? போகி கொளுத்த போறான் வரியா? போகி போகி பழசெல்லாம் போட்டு கொளுத்துறதா? ஆமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பப்போ கழிச்சாச்சு போ. ஏதாவது நீ போடாத நாத்தம் பிடிச்ச பழைய கவுனு கவுனு ஏதாவது கூட கொளுத்தணும் ப்ளீஸ். என்கிட்ட ஒன்றுமே இல்லை தெரியுமா? எங்கள் வீட்டில் எனக்கு நாலு ட்ரெஸ் தான் இருக்குது, அதை போய் கொளுத்திக்கிட்டு இருந்தா நாலு ட்ரெஸ் இல்லாமலாம் தெரிய முடியும். ஏட்டி நாங்கள் அப்பப்போ சுத்தம் பண்ணும்போது குப்பையில் போட்டுறோம் மாட்டி, ஒன்றுமே இல்லை. இந்த இந்த கிழவன் தான் வீட்லேயே அதர பழசு போ. அப்போ பழசு எதுவுமே இல்லையா கொளுத்துறதுக்கு? ஒன்றும் இல்லட்டி போட்டி நீ வேற. அப்போ தாத்தாவை தான் தூக்கிட்டு போகணும். சரி தாத்தா வா நம்ம போவோம். இந்த வீட்லேயே நீங்கள் தான் அதர பழசான், வா உன்னைய இப்போ கொண்டு போய் போகில கொளுத்தி கொண்டாடுவோம். என்னாச்சு திடீர்னு இவரை தூக்கிட்டு போறா? எங்க தூக்கிட்டு போறா? ஏட்டி என்ன செய்த? மம்மி வடி மம்மி, நான் போகி கொண்டாட போறேன், நம்ம தாத்தாவை எரிக்க போறேன். ஏ ஆத்தே, ஏ கிறுக்கு சிறுக்கி, எவரை விட்டுரு, பாவம் வயசானவரடி. நீ ஏதாவது துணி கொடுத்துட்டு இவர் வந்து வாங்கிக்கோனே, நான் மூணாவது தெரு முக்கில் நிற்கேன். பாய். ஏ ஆத்தே, என் புருஷனை தூக்கிட்டு ஓடதால கிறுக்கி.
வாங்க வாங்க, போகி அதுவுமா பழசெல்லாம் போட்டு எரிப்போம்.
ஆமாம், பழசான பழசுப்பட்ட கிழிஞ்சி இத்து போனதை மட்டும் எரிங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிறத யாராவது கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுங்க. அதையும் தீயில போட்டு கருக்கி நாசம் பண்ணிடாதியோ.
ஆமா ஆமா, போகி கொண்டாடுறது ஒரு சம்பிரதாயத்துக்காக. ரொம்ப பழசானது, ரொம்ப கிழிஞ்சி போனது, ஒன்றுத்துக்குமே உதவானதெல்லாம் போட்டு எரிச்சிருங்க. நான் கொஞ்சம் நல்லா இருக்கிற துணியெல்லாம் யாருக்காவது கொடுத்துருங்க. சுட்டு புறத்தை மாசாக்காதியோ.
ஆமா, என்னோட ட்ரெஸ் எல்லாமே ஓட்ட விழுந்தது.
என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பாபுவோடைய ஓட்ட சட்டி தான்.
ஏன்ட்ட இருக்கிறது எல்லாமே என்னோடது, என் மவளோடது மட்டி கிழிஞ்சி போன கந்தல் துணியோ.
என்கிட்ட இருக்கிறது எல்லாமே என் பிள்ளைகளுவோ நல்லா போட்டு போட்டு அடித்து கலர்லாம் போய் அழுக்கு பிடிச்சி கரை பிடிச்ச துணிவோ. இதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாதுல்ல, அதான் போகில போட்டு எரிச்சிருமேன்னு கொண்டு வந்துட்டேன். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே நான் ஆசை ஆசையாக உருகி உருகி எழுதின காதல் கடிதம். இனிமேல் இதை நான் வைக்க விரும்பல. இதை இந்த தீயிலேயே போட்டு எரிச்சிருவோம்.
Happy Bogi Pongal, happy Bogi Pongal.
நானும் வரேன், நானும் வரேன். கேப்பி போகி பொங்கல், கேப்பி போகி பொங்கல்.
எக்கா, என்ன கணேசன் தாத்தாவை தூக்கிட்டு வந்திருக்கியோ? என்னாச்சு? உடம்பு உடம்பு சரியில்லையா? அம்பாலன்ஸுக்கு போனடிங்க.
அடப்பாவமே, நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு முடியாம போயிட்டாரு. இட்டி ஒரு அம்பாலன்ஸுக்கு ஒரு போனடி.
இல்லை இல்லை, அவருக்கு ஒன்றும் இல்லை. நான் வடிவு மாமிட்ட கேட்டேன், என்ன பழ எரிக்கிறதுக்கு ஏதாவது பழசு பட்டை கொடுங்க போகிக்குன்னு. வீட்டிலே இருக்கிற ரொம்ப பழசானது இவர் தான் சொல்லிச்சு. ஒன்றுமே தரமாட்டேன்ட்டு நான் இவரை தூக்கிட்டு வந்துட்டேன்.
மெண்டல் கிறுக்கி, அதுக்கு தாத்தாவையா போட்டு எரிக்க முடியும்? கீழே இறக்கி விடு, பாவம் தூங்கிட்டு கிடக்காரு.
எனக்கு மட்டும் எரிக்க ஒன்றுமே இல்லை தெரியுமா? நான் என்ன செய்ய முடியும்? ரொம்ப பழமையானதை எரிக்கணும்னாவோ ரொம்ப பழசானதை. அப்போ நான் என்ன செய்ய? அதை இது தூக்கிட்டு வந்துட்டேன்.
அவரே கொஞ்ச நாள் தான் இருப்பார். நீங்கள் தூக்கி போட்டு அவரை குலுக்கி எதுவும் ஆயிட்டு இருந்து ஜெயிலுக்கு போக முடியாது, பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வாட்டி ஜெயில் போயிட்டு வந்தாச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, தூங்கிக்கிட்டு இருக்கிற என் புருஷனை தூக்கிட்டு வந்துட்டாலே. எட்டி கீழே இறக்கி விட்டுட்டி. வடை மம்மி, நான் எத்தனை வாட்டி கேட்டேன் எனக்கு பழசு ஏதாவது கொடுங்க, நீ கொடுக்கவே இல்லை. அதனால தான் நான் தாத்தாவை தூக்கிட்டு வந்துட்டேன். ஏட்டி என்னைய மம்மிங்க, அவர் தாத்தாங்க, முறையை மாத்தாதட்டி, கீழே விட்டுட்டி. அப்படி எரிக்கிறதுக்கு ஏதாவது பழைய பேப்பர் தருவியா? உன் மோரையை தருவேன், இறக்கி விட்டுட்டி என் புருஷனை. ஐயோ, வயசானவரை கொண்டு வந்துட்டாலே நான் என்ன செய்வேன்? வடிவு மம்மி, எனக்கு தேவை ஏதாவது எரிக்கிறதுக்கு பொருள், இவரெல்லாம் எனக்கு தேவையில்லை. மம்மி மம்மின்னு கூப்பிடுறது உண்மையா இருந்தா அவரை இறக்கி விடு, இல்லைன்னா உன் மோரையிலே முழிக்க மாட்டேன். பாத்தீங்களா, கீழே போட்டேன். எனக்கு குப்பை கொடுங்க, குப்பை கொடுங்க, எரிக்கிறதுக்கு குப்பை கொடுங்க. வர வர நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. வீட்டுக்கு வா, பின்னாடி நிறைய குப்பை கிடக்கு கொல்லப்புறத்துல, வந்து அள்ளிக்கோ. எனக்கோ எனங்கோ எந்திரிங்கோ.
ஷூட்டிங்கா ஷூட்டிங்கா? இப்போ என்ன சீனு?
கொஞ்ச நாளா கீதா சினிமால நடிக்கணும்னு ஆடிட்டு அலைஞ்சா, இப்ப இந்த கிறுக்கருக்கு பிடிச்சிட்டு போல. எட்டு நீ இவரை எரிச்சிருட்டி வேண்டாம். கணேசன் டாடி வாங்க, நெருப்புக்குள்ள போலாம்.
ஐயையோ, என்ன விட்டுருமா.
<laughs> வடிவமி ரொம்ப thanks.
வடிவு என்ன காப்பாத்து. இனிமே சினிமா சினிமான்னு சொல்ல மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இருந்த ஒரு குப்பையும் போயிட்டு நான் என்ன செய்வேன்? எல்லாரும் எரிச்சிட்டாவளே.
பரவாயில்ல, குப்பை இல்லைன்னா நெட்டி சும்மா எங்க கூட வந்து நில்லு.
கேபி போகி Pongal, கேபி போகி Pongal.
போகி Pongal போகி Pongal வந்ததே.
ஓட்ட விழுந்த சட்டியை எல்லாம் எரிப்போமே.
காதல் கடிதத்தையும் போட்டு நாங்கள் எரிப்போமே.
குப்பையை எரிப்போமே. லலலா லலா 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 லலா.
லலலா லா லா லா.
போகி Pongal போகி Pongal வந்ததே.
கிழிஞ்ச ஜட்டியை நாமும் போட்டு எரிப்போமே.
சூரியகாந்தி பூ போல தீ எரியுதே.
உள்ளம் காயுதே.
லலலா லலா லலா.
லலலா லலா லலா.
அனைவருக்கும் ஹாப்பி போகி Pongal. இது சும்மா வீடியோக்காக மட்டும்தான். யாரும் இந்த மாதிரி நெருப்பு போட்டு ஓட்டச்சட்டியும் போட்டு எரிச்சு சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தாதியோ. போயிட்டு வரேன், பாய்.